கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டுறாத. ஏன்னா the song credit goes to Mister Senthamizhan Seeman. அவர் உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி, கலைஞர் அவர் பெயரணவன், தளபதியின் தமையனவன், இணக்கமாக நடந்திடுவான், எல்லோரையும் இணைத்திடுவான், குடிசைகளை ஒழிக்க வந்த உதயமான புதிய நிதி, உதயநிதி உலயநிதி, உலக உருட்டு உதயநிதி. முட்டையை தூக்கிடுவார், செங்கல் சைக்கோவாக மாறிடுவார், மோடியை பார்த்து விட்டால் குப்புறப்படுத்து கும்பிடுவார். உதயநிதி உதயநிதி, முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்ச உதயநிதி. ரெட் ஜெயண்ட் மூவிஸில் திரையரங்கை ஆக்கிரமித்து திரைப்படங்களை நாசமாக்கிய திரையுலக கலைஞனவன் அல்ல, திரையுலக கலைஞனவன், திறமையான மனிதனவன். அப்ப நாங்களாம் என்ன திறமை இல்லாத மனிதனா? யாரோடும் பழகிடுவார், இணக்கமாக நடந்துடுவார். ஆமா, நாங்க எல்லாரையும் பார்த்தா கடிச்சு வச்சிருவோம். அவர் மட்டும் யாரோடும் பழகிடுவார், எல்லாரோடும் இணக்கமா நடந்துடுவார். பாளையம் கோட்டை சிறையினிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு? அவர்தான் தலைவர் பார். ஆத்தாடி ஆத்தா, ஏன்னா ஐம்பத்தி மூணு நாளுக்கு பாட்டு.
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு ஓடு பாப்போம், போட்டு உள்ள வை. அவதூறு என்னங்க, அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? என் மேல என் மேல நீங்க பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்க. என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம். என்னை சுத்தி இருக்க நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது.
துறை மன்னர் குளிக்க போன இடத்துல கைது பண்ணியிருக்காங்க திருச்சி சைபர் கிரைம் போலீசார் வந்து திடீர்னு.
குற்றாலது போல அவரு அவங்க ஊர்ல அடுத்த வாரம் கொடை வருது, அதுக்கு போய் கொஞ்சம் ஊர்ல அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனார். அது இதை எனக்கிட்ட கேட்கக்கூடாது, நீங்கள் தான் ஊடகவியலாளர் தான் பேசணும். இங்கே கள்ளச்சாராயம் வித்தவன் முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு. தம்பி ஆம்ஸ்ட்ராங்க படுகொலைக்கு பிறகுதான் அந்த கொலையை வெளியில் தெரியுது. ஒரு எல்லாராலும் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் உங்களுக்கு தெரியுது.
எண்பத்தி மூணு மரணம், அதுக்கு முன்னாடி பத்தொன்பது மரணம் மரக்காணத்தில், இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு. இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விக்கிரவாண்டியில் நேற்று கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் மருத்துவமனை. கேட்டால் புதுச்சேரியிலிருந்து வந்துருச்சுங்கிறீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க. எங்கள் வண்டியெல்லாம் புதுச்சேரியிலேருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க. எப்படி சாராயம் வருது? கள்ளச்சாராயம் எப்படி வருது? உங்களுக்கு தெரியாமல் காற்றுல பறந்து வந்துடுதா? கடத்தி விற்கிறவங்களே நீங்கள் நீங்கள் கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் சாராய அதி ஆலை அதிபர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க? கொலையை எப்படி தடுப்பீங்க? அவங்க மேலையெல்லாம் பாயாத அந்த வழக்கு, சட்டம், கைது. ஒரு பேசுறது மேடையில் இப்போ எதுக்காக துரைமுருகனை கைது செய்து இந்த அரசு? என்னை விட பேசிட்டானா? என்னை விட பேசிட்டானா? என் மேலே என் மேலே நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்கள். என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம். என்னை சுற்றி இருக்க நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது, இது ஒரு ஆட்சி முறை. சரி, என்ன எதுக்காக கைது சொல்லுங்க?
முதல்வரை பற்றி அவதூறா பேசுனதுக்காக.
அவதூறு என்னங்க? அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க? இப்ப நான் பாடுறேன், என் மேலே பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு ஓடு பாப்போம், போட்டு உள்ள வை.
ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு மொத்த ஊரையும் கணக்கு பண்ண முடியாது. வடிவேலு சொல்லு, வேணாம், எங்க கிட்ட வேணாம், காட்ட மாட்டோம், வேணாம். நாங்க ஜாலியா ஒரு கட்சி தமிழ்நாட்டை ஜாலியா அரசியல் பண்ணுது, கூலா அரசியல் பண்ணுதா யாரு? அவன் டென்ஷனா இருக்கான். உதயநிதி ஸ்டாலின் கூட்டத்துக்கு பதினஞ்சாயிரம் பேரை கூட்டு வரணும். எவ்வளவு வேலை நீங்க எவ்வளவு கூட்டுறீங்க? நீங்க ஐநூறு பேர். பொன்முடி நீங்க எவ்வளவு கூட்டுறீங்க? நீங்க ஐநூறு பேர். எங்க எங்க அக்கா சொன்னாங்க, டெம்போல வச்சு கடத்திருக்காங்க. எங்க இருந்து? கொளத்தூர் தொகுதியில இருந்து நீ விக்கிரவாண்டி தொகுதிக்கு உதயநிதி ஸ்டாலின் கூட்டத்துக்கு கூட்டு வந்தாண்டா ஆள் சேர்க்கணும். கொளத்தூர்ல இருந்து கூட்டு வந்திருக்கேன், சென்னையில இருந்து, அந்த பக்கம் வில்லிவாக்கத்துல இருந்து கூட்டு வந்திருக்கான் ஆளு. ஒட்டுமொத்த உதயநிதி ஸ்டாலின் பேசி அப்படி என்னத்தை பேசிடுவாரு? அப்படியே பிடல் காஸ்ட்ரோ சொன்னது போல, யாசர் அராபத் பேசியது போல பேசிடுவாரா? இல்ல பகத்சிங் குறித்து பேசிடுவாரா? இல்ல சுபாஷ் சந்திரபோஸ் குறித்து பேசிடுவாரா? இல்ல பெரியார் பேசியதாவது பேசிடுவாரா? இல்ல அண்ணா சொன்னதையா சொல்லிடுவாரா? என்ன பேசுவாரு? ஒரு செங்கல் ஒரு முட்டை. எங்க அண்ணன் மதுரை முத்து மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி காமெடி. இது மான் சல்லுன்னு போனா சல்மான் அப்படிங்கிற மாதிரி இது முட்டை, அது பேசுறது ஒரு கூமுட்டை. அது பேசுறதுக்கு பதினஞ்சாயிரம் பேர் திரண்டானே, பத்து லட்சம் பேர் திரண்டானே, அப்படியே ரெவல்யூஷன் ஏற்பட்ட போதா, அப்படியே கிளர்ச்சி ஏற்பட்ட போதா? ஒரு பாட்டு கேட்டங்க நேத்து, மரியாதைக்குரிய நண்பர் அனுப்புற, அவர் பேரை அவர் பேரை சொல்லிடுவேன், பட் அவர் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டுக்குனால சொல்லல. ஒரு பாட்டு அனுப்பிச்சாப்ல. நான் ஒரு நேரத்து ஒரு பாட்டு பாடினல, ப்ரோ இந்த பாட்டு இல்லை ப்ரோ, இன்னொரு பாட்டுக்கு ப்ரோ, சூப்பர் ப்ரோ அப்படின்னாரு. என்ன பாட்டு ப்ரோ அப்படின்னா, உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி, கலைஞர் அவர் பெயரணவன், தளபதியின் தமையனவன், இணக்கமாக நடந்திடுவான், எல்லோரையும் இணைத்திடுவான், குடிசைகளை ஒழிக்க வந்த உதயமான புதிய நிதி, உதயநிதி உலயநிதி உலக உருட்டு உதயநிதி. முட்டையை தூக்கிடுவார், செங்கல் சைக்கோவாக மாறிடுவார், மோடியை பார்த்து விட்டால் குப்புறப்படுத்து கும்பிடுவார். உதயநிதி உதயநிதி முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்ச உதயநிதி. ரெட் ஜெயண்ட் மூவிஸில் திரையரங்கை ஆக்கிரமித்து திரைப்படங்களை நாசமாக்கிய திரையுலக கலைஞனவன் அல்ல, திரையுலக கலைஞனவன், திறமையான மனிதனவன். அப்ப நாங்களாம் என்ன திறமை இல்லாத மனிதனா? யாரோடும் பழகிடுவார், இணக்கமாக நடந்துடுவார். ஆமா, நாங்க எல்லாரையும் பார்த்தா கடிச்சு வச்சிருவோம். அவர் மட்டும் யாரோடும் பழகிடுவார், எல்லாரோடும் இணக்கமா நடந்துடுவார். இந்த பாட்டை வச்சே ஐம்பது வருஷமா ஓட்டாங்க. எங்க ஏழு ஆண்டுகள் சிறையில் இருந்த எங்கள் தாத்தன் கர்ம வீரர் கிங் மேக்கர், எங்கள் தாத்தன் கர்ம வீரர் காமராஜருக்கு பாட்டு இல்ல. இந்திரா காந்திக்கு முன்னாடி ஒரு தலைவன் தமிழன் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தான்னா அது எங்க தாத்தா காமராஜர் மட்டும்தான். ஏழு வருஷம் ஜெயிலு, பாட்டு இல்ல. மத்திய சிறைச்சாலை, திருச்சி சிறைச்சாலை, மத்திய பிரதேசத்தில் தாமோ சிறை என்று ஒன்பது ஆண்டுகள் தொழிலாளருக்காக போராடி என் பெயரை சொல்லி அரிஜன மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை பிழிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று பேசிய முத்துராமலிங்க தேவர் ஒன்பது வருஷம் ஜெயிலில் இருந்தார், பாட்டு இல்ல. காவா காலா லாவியா என்ற இரண்டு கப்பலை வாங்கி வெள்ளைக்காரனை ஓட ஓட விரட்டி அடிச்ச வ உ சிதம்பரனார் ஆறு வருஷம் பாட்டு இல்ல. ஐம்பத்தி மூணு நாள் பாளையங்கோட்டை ஜெயில இருந்து போட்டு பாளையம் கோட்டை சிறையினிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு? அவர்தான் தலைவர் பார். ஆத்தாடி ஆத்தா. ஏன்னா ஐம்பத்தி மூணு நாளுக்கு பாட்டை போட்டு இந்த நாகூர் கனிபானி எங்க தாத்தன் ஒருத்தன் பாட்டை பாடி, எங்க அண்ணன் ஒரு நாள் ரெண்டாயிரத்தி பதிமூணு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, பசுமையா ஞாபகம் இருக்கு. திருச்சி ஏர்போர்ட்டு ஒரு கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க அண்ணன். ஒரு ஒன்பது மணிக்கு ஏர்போர்ட்ல உட்காந்துருக்காங்க, ஏர் ஹோஸ்டஸ்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படி வரிசையா. எங்க அண்ணன் கால் மேல கால் போட்டு உட்காந்து ஒரு பாட்டு பாடினாரு, ஒட்டுமொத்த ஏர்போர்ட் மிரண்டுருச்சு. ஐயா சார் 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 சார், என்ன பாட்டு தெரியுமா, என்ன பாட்டு தெரியுமா? கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி.
சண்டாளன் கருணாநிதி ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டுறாத. ஏன்னா the song credit goes to Mister Senthamizhan Seeman, our big brother. பாட்டை போட்டு பாட்டை போட்டு நாட்டை ஏமாத்தி அஹ், அந்த பாட்டு போட்ட கூட்டத்தை ஓட விடுகிற தேர்தலாக இந்த தேர்தல் இருக்க வேண்டும். என் அன்பிற்குரிய மக்களே.